சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு இடங்கழி நாயனாரினுடைய குரு பூஜை. இடங்கழி நாயனார் கொடும்பாளூர் அப்படிங்கிற ஒரு திருத்தலத்துல குறுநில மன்னர்களினுடைய வம்சாவழியினராக அவதாரம் செய்தவர் தான் இடங்கழி நாயனார். இவர் வந்து இறைவனிடத்துல அதிகமான அன்பும் பற்றும் பாசங்களும் வைத்திருந்தார். அதோட அடியார்கள் இடத்துல மிகுந்த பக்தி வச்சிருந்தார். இவர் வந்து நித்தியபடி அடியார்களுக்கு அன்னதானம் செய்து திரு அமுது மாகேஸ்வர பூஜை செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். காலங்கள் போக இறைவனுடைய ஒரு திருவிளையாடல் இது என்னன்னா, இவருக்கு போதுமான அளவுக்கு தானியங்கள் கிடைக்கல. சரி, இப்ப இந்த தானியங்கள் கிடைக்காத காரணத்தினால நம்ம எப்படியாவது இந்த மாகேஸ்வர பூஜை தடைபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, சரி ஏதாவது ஒரு இடத்துல இருந்து நம்ம நெல்லை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் அதுக்கேற்ற மாதிரியான பொருளாதாரம் இல்லை. சரி, இனிமேட்டு வேற வழியே கிடையாது, நம்ம வந்து இனிமே இதை வந்து திருடதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க திருடலாம் அப்படின்னாக்கா, அரண்மனையில நெற்களஞ்சியம் இருக்கும், அந்த நெற்குவியல். சரி, அங்க போய் திருடுனாதான் நமக்கு வந்து நமக்கு இருக்க தேவைக்கு இதெல்லாம் சரியா வரும்னு சொல்லிட்டு அங்க போய் திருடலாம்னு சொல்லிட்டு போறாரு. போற இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்கா மாட்டிக்கிறார். இவரால வந்து இவருக்கு இந்த திருட்டுல அந்த அளவுக்கு இது கிடையாது. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மாட்டிக்கிறார். மாட்டிக்கிட்ட உடனே அந்த காவலாளிகள்லாம் இவரை வந்து நேரா கூப்பிட்டு அரசர் முன்னாடி போய் நிறுத்துறாங்க. அரசர் வந்து கேட்கிறார், நீங்க வந்து இப்படி வந்து ஒரு சிவனடியாராக இருக்கிறீங்க, சிவனடியாராக இருந்துட்டு இப்படி திருவேடம் அணிஞ்சு இப்படி ஒரு தவறான காரியத்தை என்னத்துக்கு நீங்க செய்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அப்ப அதுக்கு வந்து நாயனார் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து எனக்காக எதுவுமே எடுக்கல, எனக்கு வந்து அடியார்களுக்கு திரு அமுது செய்ய மாகேஸ்வர பூஜைக்காக எனக்கு வந்து நெல் தேவைப்பட்டது, அதனாலதான் நான் எடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். உடனே மன்னர் இதை பார்த்துட்டு, சரி இவருக்கு வந்து எவ்வளவு நெல் வேணுமோ அந்த நெல்லை வந்து கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாம மன்னர் ஒரு சிறப்பு சலுகையும் கொடுக்குறாரு. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நெல் தேவையோ அப்பப்பெல்லாம் நீங்க வந்து இந்த இடத்துல இருந்து வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு சிறப்பு சலுகை கொடுத்ததோடு இல்லாம சிவனடியார்களுக்கு தேவையானது அனைத்தையும் வந்து இந்த அரண்மனையில இருந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லா சிவனடியார்களுக்கும் ஒரு சிறப்பு சலுகையை நம்ம மன்னர் கொடுத்தார். அப்படி அடியார்களுடைய மாகேஸ்வர பூஜைக்காக பெரும் உதவி பண்ண இடங்கழி நாயனார் ஐப்பசி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு இறைவனோட திருவடியில இரண்டரை கலந்தார். நம்ம மகா கந்த சஷ்டி திருவிழா அந்த நேரம் சிந்தனை பண்ணோம். இன்னைக்கு வந்து இடங்கழி நாயனார் பத்தி சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இடங்கழி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஆஹ் இன்னைக்கு நம்ம பார்க்க பார்த்த இடங்கழி நாயனார் பற்றி நல்லா சொன்னீங்க. நான் திரும்ப அதை நான் சொல்லிடுறேன். ஆஹ் இயற்கை வளமும் செயற்கை வளமும் தெய்வ வளமும் மிகுந்த கோநாட்டின் தலைநகர் கொடும்பாளூர். கொடும்பாளூர் வந்து இந்த சோழ நாட்டுல இருக்கு இல்லையா, கொடும்பாளூர் இது. அந்த குறுநில மன்னர் குலத்துல கனக சபையின் திருச்சடை மகுடத்தை பசும்பொன்னால் வேய்ந்த ஆதித்த சோழர் குடியிலே அவதரித்தார் இடங்கழி நாயனார். ஸோ சோழர்களோட ஆதி வம்சத்துல பிறந்தவர் தான் இடங்கழி நாயனார். பேரும் புகழும் பெற்ற இக்குறுநில மன்னர் விரிசிடை அண்ணலின் திருத்தாளினை போற்றி வணங்கி வந்ததோடு அவர் எழுந்தருளிக்கும் கோயில் நடக்கும் சிவாகம வழிபாட்டுக்கு தேவையான நெல்லையும் பொன்னையும் வாரி வாரி வழங்கினார். ஆகமத்தில் உள்ள சைவ நெறியையும் வேதத்தில் உள்ள தர்ம நெறியையும் பாதுகாத்து வந்த இவர் காலத்தில் சைவம் தலைத்து ஓங்கியது. சிவபெருமானுக்கு திருத்தொண்டுகள் புரியும் தொண்டர்களுக்கு பல வழிகளில் கணக்கற்ற உதவிகளை செய்து அவர்களை கொண்டாடினார் நாயனார். இடங்கழி நாயனாரின் வெண்கொற்ற கொடைக்கிழலிலே எண்ணற்ற சிவனடியார்கள் சிவத்தொண்டு புரிந்து வாழ்ந்து வந்தனர். அவ்வாறு சைவம் வளர்த்த சிவனடியார்கள் பலரும் இவரும் சிவனடியார்களுக்கு திருவமுது செய்து மகிழும் அருந்தவ பணியை மேற்கொண்டு வந்தார். அச்சிவனடியார் புரியும் திருப்பணிக்கு இடைஞ்சல் ஏற்பட்டது. அமுது அளிப்பதற்கு போதிய நெல் கிட்டாமல் அவதிப்பட்டார். நெல் தட்டுப்பாடா அவரது விருந்தோம்பல் அறத்துக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டது. சிவத்தொண்டர் செய்வதறியாது சித்தம் கலங்கினார். மனம் தளர்ந்தார். முடிவில் அவர் அரண்மனை களஞ்சியத்தில் நெல்லை சேமித்து வைத்திருப்பதை உணர்ந்தார். நள்ளிரவு வேளையில் நாயனார் அரண்மனைக்குள் நுழைந்து நெல்கட்டு நிறைகளுக்குள்ளே நெல்லை கவர்ந்து எடுத்தார். திருட்டு தொழிலில் அனுபவம் இல்லாததால் இவ்வடியார் அரண்மனை காவலர்களிடம் சுலபமாக மாட்டிக்கொண்டார். அடியாரை கைது செய்து இடங்கழியார் முன் நிறுத்தினார்கள். காவலர் வாயிலாக விவரத்தை கேள்வியுற்ற அரசர் அடியாரின் சிவ பொலிவை கண்டு திகைத்தார். ஐயனே, சிவக்கோலம் தாங்கியுள்ள தேவரீர் இத்தகைய இழிவான தொழிலை செய்ய காரணம் யாது என்று வேதனையோடு கேட்டார். வேந்தர் சோழ பெருந்தகையே, அடியேன் சிவனடியார்களுக்கு திருவமுது செய்து ஒழுகும் திருப்பணியை தவறாமல் நடத்தி வந்தேன். எமது சிறந்த சிவப்பேற்றுக்கு இடர் ஏற்பட்டது. அதனால் அரண்மனை களஞ்சியத்தில் உள்ள நெல்லை கவர்ந்து செல்வது என்ற முடிவுக்கு வந்தேன். சிவனடியார் செப்பியது கேட்டு சிந்தை நெகிழ்ந்த சோழர் பெருமான் அடியவரை காவலினின்று விடுவித்து பணிந்து தொழுதார். அடியேனுக்கு இவ்வடியார் அல்லவா களஞ்சியம் போன்றவர் என்று பெருமிதத்தோடு கூறினான் மன்னன். அவ்வடியாருக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் கொடுத்து அனுப்பினார். அத்தோடு அரசர் மன நிறைவு பெறவில்லை. களஞ்சியத்தில் உள்ள நெற்குவியல்களையும் பொன்மணிகளையும் தமது நாட்டிலுள்ள சிவனடியார் அவரவர்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துச் செல்லட்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்தார். எவ்வித தடையும் கிடையாது என்றும் நகரமெங்கும் பறை சாற்றுங்கள் என்று மன்னன் கட்டளையிட்டான்.
இவ்வாறு இடங்கழி நாயனார் சிவனடியார்களுக்கு பொன்னும் பொருளும் எடுத்துச் செல்ல உள்ள உவகையோடு உத்தரவிட்டு சிவனடியார்களை மென்மேலும் கௌரவப்படுத்தினார். திருவெண்ணீற்றின் பெருமைக்கு தலைவணங்கிய குறுநில கொன்றவர் மன்னர் கொன்றை மலர் அணிந்த சிவபெருமான் சங்கரனின் சேவடிகளை பற்றி நீடிய இன்பம் பெற்றார். இவரோட குரு பூஜை வந்து ஐப்பசி மாதம் கார்த்திகை நட்சத்திரம் கொண்டாடப்படுகிறது. தான் நம்பி இடங்கழிக்கு அடியேன் என்ற திருத்தொண்டர் தொகையில சுந்தரர் பாடியிருக்கிறார். இப்போ இந்த நாயனார் இவரோட கதையை நம்ம பார்த்தோம், இவரோட வரலாறு பார்த்தோம். இதுல வந்து நம்ம முக்கியமா அந்த சிவனடியார்களை எடுத்துக்கிட்டோம்னா, அந்த சிவ தொண்டு புரியிறாரு, அவங்களுக்கு இப்போ நெல் களஞ்சியம் இல்லை அப்படிங்கும்போது அவர் வந்து திரு திருடுறாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? இங்க வந்து அப்போ இறைவன் வந்து திருடிருக்காரு, ஏன் அவருக்கு தண்டனை கொடுக்கணும் இல்லையா? ஆனா இங்க அப்படி கிடையாது. அதாவது ஆஹ் இது அடியார்களோட பசி போக்குறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் அந்த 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 காலத்துக்குள்ள அவங்க வாழ்ந்த அந்த வாழ்வியல் முறைகள் அப்படிதான். அவங்க வந்து இறை இறை சிந்தனையோடயே இருப்பாங்க. இறைய நாமத்தை சொல்லிட்டு சிவபெருமானை சொல்லிட்டு சிவபெருமானுக்காகவே வாழ்றவங்க. அப்போ இப்போ சிவபெருமானுக்காக வாழும்போது அவங்க தான் தான் என்ன சொல்றது, நான் வந்து பொருளை ஈட்டணுங்கிறதெல்லாம் அவங்களோட நோக்கம் இருக்காது. அவங்க நோக்கம் அருள் ஈட்டுறதா தான் இருக்கும். பொருள் ஈட்டுறது நோக்கம் இல்லைங்கும் போது அவங்க போய் வேலை செய்யறோம், தொழில் செய்யறோம், பல பல பொருளை ஈட்டுறோம், ஈட்டிட்டு அதுக்கப்புறம் அப்படின்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்க அருள் ஈட்டுறது தான் அவங்களோட நோக்கமாக இருந்தது. அந்த அருள் ஈட்டுறதுல தான் அவங்களுக்காக இந்த அன்னமுது படைக்கிறது செய்யறதுன்னு அந்த காலகட்டங்கள்ல அப்படி வந்ததுதான். ஸோ மண் மன்னரும் சைவ சைவ தலை துவங்கி மன்னரும் தா சிவ தொண்டுல புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அவ அந்த சிவனடியார் செய்ததற்கு யார் காரணம்னா மன்னர் வந்து அவங்கள பட்டினியில போடக்கூடாது, ஆஹ் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், செய்யணும், ஸோ அது என்னோட கடமை, தன்னோட கடமை அப்படிங்கிறத அவர் உணர்ந்து மட்டும் இல்லாம அவ சிவனடியார்களுக்கு எல்லாருக்குமே ஆஹ் தடையே இல்லாம உணவு கொடுக்கட்டும், அதை எங்க வேணா எப்போ வேணாலும் நெற்களஞ்சியங்கள்லாம் சரி பொருளோ பொருளோ எடுத்துக்கிட்டும் சொல்லி அந்த சொல்ற அந்த மனசு அது அதே மாதிரி அது மாதிரி வாழ்ந்து காட்டி அது நடைமுறையில எப்பவுமே இறை தொண்டும் சிவ தொண்டுமா புரிந்து வாழ்ந்ததுனாலதான் அனுதினம் தவறாம இருந்ததுனால அந்த இவர் காலங்கள்ல சைவமும் தலை தோங்கியது, சை சிவனடியார்களும் தலை தோங்கினாங்க, அங்க இறையோட இதுவும் இருக்குது. இப்போ இப்போ நம்ம இப்போ நீங்க அந்த காலங்கள்ல இருந்த கோயில்கள் எல்லாமே அப்படி மன்னர்கள் எழுதி வச்சதுதான். இவ்வளோ சரி நம்ம இவ்வளோ நெல்லு இவ்வளோ இடம் இதெல்லாம் இந்த கோயிலுக்குன்னு சொல்லி பாத்தியப்பட்டதுன்னு மன்னர்கள் பெருஞ்செல்வந்தர்கள் எழுதி வச்சதுதான். ஏன்னா அதுல இருந்து வர்ற நெல்லுல இருந்து அரிசி வர்றது செய்யறது எல்லாமே கோயிலுக்கு எடுத்துக்கிட்டோம், கோயிலுக்கு ஜீவனாம்சம் எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரிதான் எடுத்துக்கிறது. அப்போ அந்த காலங்கள்ல எப்படின்னா ஒரு ஆயிரம் ஏக்கர் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆயிரம் ஏக்கருக்கு நீ வந்து ஒரு மாதம் ஒரு ஐந்து ரூபா குத்தகைக்குன்னு பணத்தை எடுத்துக்கோ, மீதியெல்லாம் கோயிலுக்கு கோயிலுக்கு அதாவது உதாரணத்துக்கு ஆயிரம் ஏக்கர் நெல் வருது விளையுதுன்னா அதுல சுவாமிக்கு அன்றாடம் மூணு வேளை நெய்வேத்தியம் போயிடணும், சாப்பாடு நைவேத்தியம் அதுல இருந்து எடுத்துக்கணும். அப்புறம் மீதி வர்க்க வருமானங்கள்ல கோயிலுக்கு திருப்பணிகள் செய்யறது, அந்த கோயிலுக்கு இதெல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி ஆளுகள் கொடுப்பாங்க. குத்தகைக்குன்னு சொல்லி அஞ்சு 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 ரூபா ரெண்டு ரூபா எப்போ அந்த நூற்றாண்டுல இருந்து கொடுத்தது. ஆனா நம்ம ஆளுக்கு என்ன பண்றானுங்க, அப்போ என்ன எழுதியிருக்காங்களோ அப்ப என்ன வாங்கிருக்காங்களோ அதே காசு தான் இப்ப இப்பவும் கொடுத்துட்டு கோயில் நிலங்களெல்லாம் ஆட்டையை போட்டு அதையெல்லாம் பிளாட்டா மாத்தி இதை மாத்தின்னு இப்பெல்லாம் போய் பார்க்கிறோம்னா கோ இப்படி இப்ப நீங்க போய் பார்த்தோம்னா கோயிலுக்கு திருப்பணி நடக்கிறது கிடையாது, சுவாமிக்கு ஒருவேளை நைவேத்தியமும் நடக்கிறதும் கிடையாது. ஆனா நம்ம என்ன பண்றோம், கோயில்ல போய் பார்க்குறோம், கோயிலா பால் அடைஞ்சு கிடக்குதா, இதை விளக்க போத்துறோமா, சாமி கொண்டு போய் நமக்கு என்னன்னு வந்துடுறோம். இப்போ இந்த இப்போ நம்ம கொடுத்துதான் சாமி சாப்பிட போதா? கிடையாது. சாமிக்கு நைவேத்தியம் நம்மளால நடக்க போதா? கிடையாது. அப்படிலாம் அவர் இந்த இதை படைச்சவர் இல்லையா? ஆனா இங்க என்னன்னா நம்மளோட எண்ணம் மனசு நம்ம நேர்மையா இருக்கிறோமா, உண்மையா இருக்கிறோமா, நம்மங்கிறது நம்ம எல்லாரையும் தான் சொல்றேன். அந்த இப்போ அந்த தெய்வத்துக்காக வச்சதை நம்ம பண்ணாம அதுல இருந்து கொள்ளையடிச்சு அதுல இருந்து இன்னொருத்தர் ஏமாத்தி செஞ்சு இப்படி இப்படி வா இப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் நம்ம மனிதர்கள் மனிதர்கள் மட்டும். அவ்வளவு காசு வேணும், பணம் வேணும்னு. ஸோ இங்க அந்த காலங்கள்ல எப்படி இருந்தாங்க, எப்படி சிவத்தொண்டு புரிந்தாங்க, எப்படி இப்போ தான் மட்டும் வாழணும் அப்படின்னு மன்னனும் நினைக்கல, செல்வந்தரும் நினைக்கல, எல்லாருமே வாழணும், எல்லாருக்குமே போய் சேரணும், நெல் களஞ்சியம் முதற்கொண்டு அன்னம். அதனாலதான் அந்த காலத்துலலாம் வீட்டுக்கு வீட்டுக்கு வெளியில திண்ணை கட்டி வச்சிருப்பாங்க. ஏன்னா ஒரு வீட்டுல இருந்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறாங்க, நடக்கும்போது களைப்பா இருந்தாங்கன்னா எந்த வீட்டு திண்ணையிலாவது அவங்க படுத்துக்குப்பாங்க. முடிஞ்சா அவங்க சாப்பாடு கொடுக்க போறாங்க, கொடுக்கலன்னு பரவாயில்ல, அவங்க திண்ணையில படுத்து ஓய்வெடுத்து அடுத்த இதுக்கு நடந்து போறதோ செய்யறதோ இருப்பாங்க. அப்படி அப்படி வாழ்ந்தவர்கள் தான் தமிழர்கள். நம்மளோட பண்பாடு அந்த மாதிரி இருந்தது. இறை இறை அருளோடு இருந்தது. யாரையும் அடிச்சு பிடிச்சி ஏமாத்தி வாழ மாட்டான், உழைச்சு வாழ்றான், அவனுக்குரியதை வாங்கிட்டு இருந்தா அடுத்தவனை ஏமாத்தி செஞ்சு வாழ்றது கிடையாது. ஆனா இப்போ கலிகாலம் நம்மளோட இது கோயிலுக்கு சாமிக்கு ஒரு வேளை நெய்வேத்தியம் கொடுக்க முடியல. ஐயர் பாவம் என்ன பண்றாரு, அவரு ஆஹ் வீட்டுல செஞ்சதை வச்சு கொஞ்சம் ஒரு இதை அது ஒரு வேளை சமைச்சு, ஏன்னா அவருக்கு மனசு கேட்காதுல சுவாமிக்கு பண்ணணுங்கிறதுனால. அந்த மாதிரி நிறைய கோயில்கள் இருக்குது. அவர் வீட்டுல வச்சு பண்றது செய்யறது. யார் இன்னும் நீங்க இப்ப பாத்தீங்கன்னா கும்பகோணம் அந்த சைட்ல பாத்தீங்கன்னா ஐயர் வந்து மதியமா கூட்டிட்டு போயிடுவாரு வீட்டு பக்கத்து, ஆனா வீடு பக்கத்துல தான் இருக்கும். யாரும் வந்தாங்கன்னா வந்து கதவு திறந்து சுவாமி தரிசனம் காமிச்சு செஞ்சுட்டு போவாங்க. ஏன்னா யாரும் வர்றது இல்லை. நீ அன்றாட மக்கள் கூட்டம் வந்தா தானே அவர் அங்க கோயில்ல இருப்பாரு. அவர் எவ்வளவு நாள் தான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு, யாரும் வர்றது கிடையாது. சாமிக்கு நைவேத்தியம் பண்றது அவரோட வாழ்நாள் கடமை. அதனால.
சொல்றது, நம்ம எங்கேயாவது இந்த மாதிரி இந்த மாதிரி கோயிலுக்கு போகணும். கூட்டம் போற கோயிலுக்கே போயிட்டு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கோயில்களுக்கு போய் தான் மக்கள் அதோட விழிப்புணர்வா அட்லீஸ்ட் நீ எங்கேயோ இருந்தே போகலாம். அந்த இப்ப அந்த ஊர் ஒரு கிராமம், உதாரணத்துக்கு கும்பகோணம் பக்கத்துல ஏதோ ஒரு ஊர்ல ஒரு கிராமம், அந்த கிராமங்கள்ல மக்கள் வாழ்றாங்கல்ல, அந்த கிராமங்களை ஒட்டி சில நகரங்கள் இருக்குதா, அந்த நகரங்கள்ல இருக்கிற மக்கள் போனாலே போதும். அன்றாடம் வா, நீ தினமும் போகணும் அவசியம் கிடையாது. திங்கட்கிழமை திங்கட்கிழமை போகலாம், இல்ல பிரதோஷம் அன்னைக்கும் போகலாம். இந்த மாதிரியாவது அந்த மாதிரி கோயிலுக்கு போறதை விட்டு நீ பஸ்ஸை பிடிச்சி ட்ரெயினை பிடிச்சி ஆல்ரெடி இருக்கிற கூட்டமா நிக்கிற திருப்பதிக்கும் இதுக்கும் போகிறதுல பிரயோஜனம் கிடையாது. இந்த அதாவது நான் அதுல என்ன சொல்லுவான், நான் திருப்பதி போயிருக்கேன், ஆனா என் என் ஊருக்கு பக்கத்துல இருக்க கோயிலை நான் இன்னும் பார்த்தது இல்லை. என் தெருவுல இருந்தாதான் கோயில் இருக்கு, இதை தாண்டி தான் நான் ஆயிரம் தடவை வேலைக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கேன், நான் அந்த கோயிலுக்குள்ள போனதில்லை. ஓ அப்படிங்களா, இது இப்படி ஒரு கோயில் இருக்குங்கிறதே தெரியாது. அது அது பெருமையா? அது கிடையாது. நம்ம ஊரு, நம்ம நம்ம ஊரு, நம்ம நகரம், நம்ம ஒட்டி இருக்கிற பழங்கால கோயில்கள் கண்டிப்பா இருக்கும், சிவன் கோயில் கண்டிப்பா இருக்கும். அந்த கோயிலுக்கு போங்க. அதை விட்டுட்டு எங்கேயோ போயிருக்காது. அந்த கோயிலுக்கு நீங்க நீங்க தான் நீங்க உங்க ஊரு உங்க கோயில் உங்களுக்கு தான் தெரியும். அதை நீங்க ஊர் மக்கள்லாம் பேசி செஞ்ச, இல்ல இளைஞர்கள்லாம் பேசி எத்தனையோ கோயில்கள்லாம் தூர்வாரப்பட்டு இளைஞர்களால புதுப்பிக்கப்பட்ட கோயில்கள் இருக்குது. அதுக்கு அந்த மாதிரி கோயிலுக்கு நீ பொருள் உதவி செய்யறேன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு அந்த மாதிரி இருக்கவங்க வராங்க வந்து கேட்கறாங்கன்னா அதுக்கு நம்மளால முடிஞ்ச பொருள் உதவி செய்யணும், அதுதான் கோடி புண்ணியம். ஏன்னா அந்த கோயிலை புனரமைச்சு அந்த கோயிலை நீங்க ஊர் மக்களே கூட எடுத்து செஞ்சு நீங்களே போங்க, வர போய் அன்றாடம் போய் ஒரு விளக்க போடுறோம், ஒரு பிரதோஷம் அன்னைக்கு ஒரு இதை பண்றோம் அப்படின்னு, அதுதான் அந்த நைவேத்தியம் பண்றது செய்யறது, அதுதான் ரொம்ப புண்ணியம். அந்த பலன் வந்து கோடிக்கணக்குல கிடைக்கும். அதை விட்டுட்டு ஆல்ரெடி உண்டியல்ல போட்டு ஆல்ரெடி கோடிக்கணக்கா போறத ஹெச்ஆர்என்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு திரும்ப நம்ம போய் நம்ம போய் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இறைவன் எல்லா பக்கமும் இருக்கிறான். இந்த மாதிரி இதுதான் நம்ம மக்களுக்கு அன்றாட கொண்டு போய் சேர்க்கணும். ஆஹ் நான் மற்ற கோயிலுக்கெல்லாம் போகாதீங்கன்னு சொல்ல வரல, ஆனா உன் வீட்டுக்கிட்ட இருக்கிற கோயிலை விட்டுட்டு நீ எங்கேயோ போய் என்ன ஆக போகுது? உன் வீட்டுக்கிட்ட இருக்கிற கோயிலை நீ கண்டுக்கவே இல்லை, அங்கேயும் சாமி இருக்குது, அங்க ஒரு விளக்கு போட கூட உனக்கு மனசு உனக்கு மனசு வரலன்னா நீ எந்த மனசுல எந்த எண்ணத்துல நீ அப்படியே போய் இன்னொரு இடத்துல போய் சாமியை பார்த்து அருள் வாங்கி வாங்கிட போற? இப்போ உதாரணத்துக்கு இப்படி கூட சொல்லலாம், உன் வீட்டுல உங்க அப்பா அம்மா இருக்காங்க, அவங்கள நீ பட்னி போட்டுட்டு அவங்களுக்கு அவங்கள கவனிக்காம மூணு வேளை சாப்பாடும் போடாம நீ காசு பணத்தெல்லாம் சேர்த்து கொண்டியில போய் உண்டியில போய் போட்டுட்டு எனக்கு சாமி நல்லது பண்ணுன்னா சாமி நல்லது பண்ணுமா? உன் வீட்லயே உன் வீட்லயே உங்க அப்பா அம்மாவும் அதுவும் உயிர் தானே, அந்த உயிருக்கு நீ சாப்பாடு போடாத மனுஷன் உனக்கு உனக்கு என்ன பண்ணுவான்? சா சாமி என்ன பண்ணிட்டு போகுது? அதேதான் உன் தெருவுல உன் ஊர்ல உன் கிராமத்துல இருக்கிற கோயிலவே நீ கவனிக்கல, உன் கிராமத்துல இருக்கிற சாமிக்கே நீ போய் பார்க்க மாட்டேங்கிற. சாமிங்கிறது எல்லா பக்கம் தான் இருக்கு, இந்த சாமி அந்த சாமிங்கிறது கிடையாது. அந்த கோயிலை எடுத்து நீ நீங்களே பண்ணுங்க, நீங்களே எடுத்து செஞ்சு செய்யுங்க. அந்த மாதிரி ஒருவேளை ஒருவேளை நெய்வேத்தியம் பண்ணுங்க. இந்த மாதிரி இப்போ இந்த சாமிக்கு கோயில் எழுதி வச்ச நிலத்துல ஒருத்தவன் ஏமாத்தி அதுல காசு பார்த்து அவன் வாழ்ந்து பணம் சேர்த்து பொருள் ஈட்டி அவன் நீங்க வாழ்ந்து நல்லா வாழ்ந்துருவான்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாது. அவன் இந்த ஜென்மத்துல வாழ்ந்தாலும் நீ ஏமாத்துனதுக்குரியதை அடுத்த ஜென்மத்துல அவன் அனுபவிக்கத்தான் போறான். அப்ப வந்து யோசிப்பான், என்னது நான் என்ன தப்பு பண்ணேன், நான் நல்லா தானே இருந்தேன், எனக்கு ஏன் எனக்கு மட்டும் ஏன் கஷ்டம் நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் நல்லா நடக்குதுன்னு அப்படி கேட்டாலும் அது உனக்கு புரியாது. ஏன்னா அது நீ பண்ண கர்ம வினைதான். அப்போ அவன் உனக்கு அப்போ நீ அனுபவிப்ப இதே இதுல. சோ தீதும் நன்றும் பிறர் தர வாரா, இதை நம்ம மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்கு நடக்கிறது நல்லதும் சரி கெட்டதும் சரி, பிறர் யாரும் வந்து தரப்போதில்லை, நம்ம நம்மளா வச்சுக்கிறது தான். அதுதான் அவர் சொல்றது, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இதுதான் இந்த ஒரு வரி தான் சித்தாந்தம், இந்த ஒரு வரி தான் எல்லாமே. அவரவர் செய்த வினை அவரவருக்குங்கிறது இதுதான். தீதும் நன்றும் பிறர் தர வாராதான் இதுதான். ஸோ சாமி கும்பிட்றோம், இறைவனை கும்பிட்றோம், இந்த மாதிரி எங்கேயாவது கிராமங்கள்ல இருக்கிற சிவபெருமான் ஆலயம், பழைய ஆலயங்களுக்கெல்லாம் விளக்கு போட்டு செஞ்சு அது அதுக்கு நீங்க அட்லீஸ்ட் ஒரு ஒரு நெய்வேத்தியமா பண்ணுங்க. அந்த ஐயர்கிட்ட போறீங்களா, அரிசி மூட்டையை கொடுத்தா அவர் ஏதாவது சாமிக்கு பண்ணிப்பார், நெய்யை ஏதோ படிச்சுக்கார செஞ்சுவாரு கொடுத்துட்டுலாம் பண்ணலாம். நான் அந்த அந்த மாதிரி பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா இப்ப நான் நாயன்மார்கள் கதையை பார்த்தோம், எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க, எப்படி ஆஹ் இது பண்ண திருடு திருட கூட செஞ்சாவது இப்போ அவரு திருடி கொண்டு போய் கோயில்ல கூட கொடுக்கல, அங்க சிவனடியார்களுக்கு அன்னம் பாலிக்கணுங்கிறது. சிவனடியார்கள் ஏன்னா அவங்க எல்லாருமே சிவ சிந்தனையில இருக்கிறவங்க. அவங்க போய் அவங்க இப்ப உதாரணத்துக்கு அவங்க எல்லாம் சாப்பாடு இல்லைன்னா கவலைப்பட மாட்டாங்க. ஓகே, இன்றைக்கு இளைய இறைவன் படி அளக்கல, நாளைக்குன்னு போயிடுவாங்க. ஆனா அந்த ஜீவனை பசியில ஆட்டாம கூடாதுன்னு இவங்கெல்லாம் நினைக்கிறாங்க. அப்போ இவங்க அவங்களுக்கு ஒருபடி மேல, புரியுதுங்களா? அதுதான். ஆஹ் அப்போ மன்னர் என்ன நினைக்கிறான், தன்னோட இதுல இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்களா அடடா அண்ணா, அவன் ஒரு அவன் வந்து என்ன பண்றான், எடுத்துக்கங்க செஞ்சுக்கங்க. இங்க ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டு அன்பை தான் வெளிப்படுத்திருக்காங்க. இவருக்கு சிவனடியார் மேல அன்பு, சிவனடியாருக்கு சிவன் மேல அன்பு, மன்னருக்கு இந்த அடியார் மேல அன்பு, மக்களுக்கு சிவனடியார்களோட வாழ்ந்து எல்லாருக்குமே அன்பு. இங்க எல்லாமே எது நிக்குது? அன்பு தான் நிக்குது. அப்ப சிவபெருமானு மகிழ்ச்சி மகிழ்றாரு. எதுக்கு மகிழ்றாருன்னா, நீ எது பண்ணாலும் எது பண்ணாலும் அது உன்னோட அன்பு தான் மேலோங்கி நிக்குது இல்லையா? இன்னொருத்தருக்கு சாப்பாடு போடணும், அன்னம் பாலிக்கணுங்கிற அந்த அன்பு, இந்த அன்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன சொல்லியிருப்பாரு, ஓகே இன்னைக்கு இன்னைக்கு அரிசி இல்லையா பரவாயில்ல, பட்னியா இருந்தா இருக்கட்டும், நாளைக்கு பாத்துக்கலாம், இல்லை நாளைக்கு பாத்துக்கலாம், நமக்கு என்ன வந்தது, சரி மூணு வேலையை ஒரு வேலையாக்கு, ஒரு வேலை அதுவும் இல்லைன்னா வேற வேற நாட்டுக்கு போட்டோம், பாண்டிய நாட்டுக்கு போகணும், சேர நாட்டுக்கு போகணும், நம்மகிட்ட நமக்கு என்ன வந்தது? அப்படியே அவங்க இருந்தாங்க? கிடையாது. ஆஹ் இந்த எனக்கு இது வேணாலும் மன்னன் எனக்கு தலையை வெட்டினாலும் பரவாயில்ல, நம்மளால முடிஞ்சதை ஏதோ பண்ணணும் செய்யணும்னு அவர் நினைக்கிறார். அந்த இடத்துல அவருக்கு அன்புதான் மேலோங்கி நிக்குது.
அதனாலதான் மன்னர் வந்து அவரை தண்டிக்காம அவரு தன்னோட இதுல இருந்து எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறார். ஸோ இந்த அன்பு தான் சிவம். அன்பு இல்லைன்னா அங்க சிவம் உங்ககிட்ட வரவே வராது. இந்த அன்போட உன் வீட்டுக்கிட்ட உன் ஏரியால இருக்க கோயிலுக்கு நீங்க பாருங்க, நீங்களே பாருங்க, எங்களுக்கு எங்களுக்கு தெரியாது, உங்ககிட்ட விட்டுறேன். உங்க ஏரியால இருக்க பழைய கோயில் இருக்குதா, சிவன் கோயில் இருக்குதா, யாருமே கண்டுக்காம இருக்குதா, போய் நீங்களாவது இப்பவாவது கண்டுக்குங்க. இனி வருங்கால அடுத்த இளைஞர்கள் கையில நம்ம அதை புனரமை ஒண்ணும் இல்லை, நீ போ போயிட்டு புனரமைச்சு செஞ்சு உங்களை சாமி கும்பிட்றவங்க கிட்டே பேசலாம், பேசிட்டு செஞ்சுட்டு இந்த கோயில் இருக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை வாங்க, ஒரு பத்து பசங்க இளைஞர்களை கூப்பிட்டீங்கன்னா எல்லாம் சேர்ந்து ஆளும் பேருமா சேர்ந்து அங்க இருக்க வேலி ஈலி எல்லாத்தையும் இழுத்து போட்டுடலாம். ஓகே, அங்க இருக்கிற ஐயர் இருப்பாரு, ஐயர்கிட்ட கொடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம். ஆள் இது வந்து நேற்று பண்ணி நாளைக்கெல்லாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கண்டுக்கவே இல்லாதவங்க it will take time தான், வருஷங்கள் ஆகலாம். ஆனா நீ போ புனரமைக்கப்படு விளக்கு போட வச்சேன்னா அது வந்து பக்கத்து ஊருக்கு தெரிய வரும், பக்கத்து ஊர் பக்கத்து ஊருக்கு தெரிய வரும். பக்க யாராவது ஒரு பத்து பேர் வந்தவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது நன்மைகள் நடக்கும் ஏற்படும் போது அப்புறம் அவன் வர ஆரம்பிப்பான். அப்படிதான் வர ஆரம்பிக்கிறது. அப்புறம் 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 ஏன்னா இது வந்து இந்த மாயைக்குள்ள இருக்கும்போது அவங்களுக்கு அந்த அவ இப்போ ஒருத்தர் வரானா எனக்கு ஏதாவது கல்யாணம் நடக்கணும், இல்லை எனக்கு ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும்னு நினைச்சு வர்றவனுக்கு அது நடந்ததுன்னா அவனுக்கு அந்த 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 அருளும் அந்த பாக்கியம் இருந்ததுன்னா அவன் அதுக்கப்புறம் வர ஆரம்பிப்பான். அப்புறம் அவன் மூலியமா நண்பர்கள் வர ஆரம்பிப்பாங்க. இப்படிதான் அந்த கோயிலுக்கு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம எதுவும் பண்ண தேவையில்லை. அடுத்து நம்ம அடுத்த கோயில் அடுத்த கோயிலை எதுவும் புனரமைக்க போயிடலாம். அந்த கோயிலுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது புனரமைக்க அது மூன்று வேளை நைவேத்தியம் பண்ண வச்சு செஞ்சு இது பண்ணுவாங்க. இப்போ இங்க வந்து என்ன சொல்றது, ஆஹ் உதாரணத்துக்கு சனீஸ்வரன் தர்பணீஸ்வரர் தான் நம்ம எல்லாம் சனீஸ்வரன் சொன்னா தெரியும். அந்த கோயில் பக்கத்திலேயே கண்டுக்க முடியாத நிறைய கோயில்கள் இருக்குது. இங்க வேடிக்கை என்னன்னா அதுவும் சிவன் கோயில் தான், இதுவும் சிவன் கோயில் தான். ஆனா அந்த சிவனை கண்டுக்க யாரும் இல்லை. அப்படி இருக்கு. அவ நீ போய் அந்த கண்டுக்காத ஒரு சிவன் கிட்ட போயிட்டு நீ உட்காந்து விளக்க போட்டு சாமி கும்பிட்டேன்னா சாமி ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். ஏன் என்னை வந்து பார்த்தேங்கிறதுக்காகவா? இல்ல, உன் அன்பு வந்து உண்மையா இருக்குது, பரிபூர்ணமா இருக்குது. உன் இந்த இடத்துல வந்து நீ உட்காந்து அன்பா நீ எல்லாத்தையும் சிவமா பாக்குறேங்கிறதுனால யாரு அவர் மகிழ்ச்சி அடைவார். எல்லாருமே போய் கூட்டமா நின்னு போய் பாக்குற இடத்த விட்டுட்டு நீ அதுவும் சிவமா நினைச்ச, எங்கேயுமே யாருமே கண்டுக்காத ஒரு கோயிலையும் நீ சிவமா நினைக்கிற பாத்தியா, அங்க அந்த சிவம் வந்து மகிழ்ச்சி அடையும். ஏன்னா எல்லா ஏன்னா இனி எல்லாத்தையும் இறைவனா பாக்குற அப்படிங்கிறது தான். இல்ல நீ இப்ப உதாரணத்துக்கு அந்த கோயில் சிவன் கோயில் தான், ஓ இது சிவன் கோயிலா, ஏன் கூட்டமே இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு நீ இன்னொரு சிவன் கோயிலுக்கு கூட்டமா இருக்க கோயிலுக்கு போறேன்னு வச்சுக்கேன், நீ அப்ப உண்மையா சிவத்தை நம்பியிருக்கியா? இல்ல இல்ல. நீ இப்ப உதாரணத்துக்கு நான் எப்படி சொல்லலாம், ஆஹ் திருஞான சம்பந்தரோ இல்ல சுந்தரரோ இல்ல யாராவது ஒருத்தவங்க அந்த ஸ்தல யாத்திரைக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒன்றும் பெரிய பெரிய கோயிலா பார்த்துலாம் போகல, இப்போ போயிட்டே இருப்பாங்க.
யாராவது அடியார் சொல்லுவாங்க, ஐயா எங்க கிராமங்கள்ல ஒரு சிவன் கோயில் இருக்கியா, நீங்க வாங்கய்யா அப்படின்பாங்க. அவர் இல்லப்பா நான் பெரிய கோயிலுக்கு தான் போவேன், சின்ன கோயிலுக்கு தான் போக மாட்டேன்லாம் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு யார் கூப்பிட்டாலோ இல்லை யார் சொன்னாலோ உடனே அந்த கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடுவாங்க. அங்க கும்பிடுறவங்க என்ன சொல்லுவாங்க, ஐயா உங்க பதிகத்தை இவர் மேலேயே பாடுங்க அப்படிம்பாங்க. அவங்க பதிகம் பாடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும், சுந்தரர் வந்துட்டு போன ஆலயம், சுந்தரர் பதிகம் பாடிய ஆலயம்னு ஆயிரும் அது. அந்த மாதிரிலாம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா மழபாடியார் போகும்போது நீ என்னை மறந்துட்டியா, என்னை வந்து பாருன்னு சொல்லி சாமியே போய் கூப்பிட்டதெல்லாம் இருக்கு. அப்ப அவர் கேட்பாரு, இந்த இடத்துல ஏதாவது கோயில் இருக்குதா? ஆமானோ இல்ல எனக்கு சாமியே வந்து என்னை என்னை மறந்துட்டு போறியே, என்னை வா இங்க வந்து பாத்துட்டு போன்னு. அப்ப அவங்க போய் அந்த கோயிலுக்கு போய் வரலாறு இருக்குது, அந்த கோயிலுக்கு போய் பதிகம் பாடுவாங்க. அப்போ சாமி வந்து இல்ல அந்த கோயில இருக்க சாமி தான் சாமி, இந்த கோயிலுக்கு சாமியா அப்படி கிடையாது. எங்க நீ ஆவாகனப்படுத்தி, எங்க நீ நாமம் படுத்தி, எந்த கோயில எங்க பிரதிஷ்டை பண்ணாலும் அங்க அந்த கோயில்ல சுவாமியோட அருள் கண்டிப்பா இருக்குது. அது சின்ன கோயிலு பெரிய கோயில் எல்லாம் கிடையாது. நம்மளா அதை பிரிச்சு வச்சுக்கிறோம், நம்மளோட கமர்ஷியல் வியாபாரத்துக்காகவும் நம்மளோட இதுக்காகவும் பிரிச்சு வச்சுக்கிறோம். நீ சாமி சாமி தான், கோயில் கோயில் தான். அது அந்த இதை அது அதுதான் நான் முக்கியத்துவமா சொல்ல வரேன் நான். அந்த இடத்துல அன்பு வைங்க, உங்க ஊர் அவங்கவங்க ஊர்லயே பாருங்க, பண்ணுங்க, அவ்வளவுதான். அது இந்த வாய்ப்பெல்லாம் சொல்றேன். ஆஹ் நன்றிங்க ஐயா. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.